Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
திட்டத்தோடு வந்த காங்கிரஸ் கவுன்சிலர்கள், திமுக கவுன்சிலர்களின் திடீர் முடிவு. வேடிக்கை பார்த்த அதிமுகவினர். மதுரை கூட்டத்தில் அரங்கேறிய அதிர்ச்சி சம்பவம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த 22ஆம் தேதி தொடங்கியது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை மொத்தம் 19 அமர்வுகளுடன் நடைபெறவுள்ளது. இதன் ஒரு பகுதியாக 2024-2025 நிதி ஆண்டுக்கான முழு பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அதில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகியிருந்த நிலையில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. இதனிடையே மத்திய பட்ஜெட்டில் எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யும் தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்களுக்கு எந்த திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை. இதற்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. நிதியமைச்சர் வாசித்த மத்திய பட்ஜெட் உரையில் தமிழ்நாடு, தமிழ் என்ற வார்த்தைகளே ஒருமுறை கூட இடம்பெறவில்லை. வழக்கமாக திருக்குறள் போன்ற தமிழ் இலக்கியத்துடன் பட்ஜெட் உரை தொடங்கப்படும். இம்முறை அதுவும் தவிர்க்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு நிதி அறிவிக்கப்படாததால் மத்திய அரசின் திட்டங்கள் தடைபட்டு நிற்கின்றன. இதனை எதிர்த்து திமுக மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் பாஜக அரசை எதிர்த்து பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இந்த போராட்டங்கள் தமிழ்நாட்டிலும் அதிக அளவில் எதிரொலித்திருக்கிறது. குறிப்பாக மதுரை மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் தல்லாக்குளம் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள அறிஞர் அண்ணா மாளிகையில் மேயர் இந்திராணி பொன் வசந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மதுரை மாநகராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட 100 வார்டு கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். இதனிடையே சபைக்கு வந்த காங்கிரஸ் கட்சி கவுன்சிலர்கள் மத்திய பாஜக அரசை கண்டித்தும், மத்திய பட்ஜெட்டின் போது தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காத செயலை கண்டித்தும் கண்களில் கருப்பு வெள்ளை துணிகளை கட்டிக்கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக தங்களது கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதற்கிடையில் தங்கள் கைகளில் வைத்திருந்த மத்திய அரசின் பட்ஜெட் அறிக்கையின் நகலை கிழித்து ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து அவையில் இருந்த திமுக கவுன்சிலர்கள் ஒன்று சேர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அந்த மாநகராட்சி கவுன்சிலர்கள் கூட்டத்தில் பரபரப்பான சூழலும் நிலவியது. குறிப்பாக தமிழகத்திற்கு முறையான நிதி ஒதுக்காத பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சி கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். அப்போது இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அதிமுக கவுன்சிலர்கள் மத்திய அரசுக்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தனர். மாநகராட்சி கூட்டம் நடந்து கொண்டிருந்த வேளையில் திடீரென காங்கிரஸ் கட்சியினர் பட்ஜெட் நகலை கிழித்து எரித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.